ஐஸ் பிரேக்கர் கப்பல் வச்சுக்கிட்டான், அடிச்சு அவன் போறான். அவன் என்ன சொல்றான், உன் கப்பல் அனுப்பு, என் முன்னாடி இந்த ஒரு கப்பல் போகும், ஐஸ் பிரேக் கப்பல் போகும், நான் கூட்டிட்டு போய் அது வரைக்கும் விடுறேன். இங்க இருந்து இவன் வரணும்னு வச்சுங்க, இப்போ சைனால இருந்து சைனால துறைமுகத்துக்கு பணம் கட்டணும், இந்தியாவுடைய துறைமுகம் வழியா வரணும், அதுக்கு பணம் கட்டணும். அப்ப அந்த சேது சமுத்திரம் போட்டாங்கல்ல, அது இல்லாமல் ஸ்ரீலங்காவுக்கு பணம் கட்டணும், அங்க போனீங்கன்னா அரபு தீபகற்பத்துக்கு பணம் கட்டணும், சூயஸ் கால்வாய்க்கு பணம் கட்டணும், அங்கேருந்து துருக்கிக்கு பணம் கட்டணும், அங்கேருந்து யூரோப்புக்கு பணம் கட்டணும். இங்கே போகிறதுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 10-15 டோலுன்னு வச்சிங்களேன். இங்கேருந்து போனால் ஒரே ஒரு டோலு யாருக்கு? ரஷ்யாவுக்கு. இப்போ ரஷ்யா என்னங்கிறான், நான் வந்துட்டேன் அப்படிங்கிறான். ரஷ்யா இப்போ பார்த்தீங்கன்னா ஏவுகணை பார்த்தீங்கன்னா இந்த அணு ஆயுதத்துடைய அந்த ஏவுகணை இருக்குல்ல, அது யார் அதிகமாக வச்சிருக்கானோ அவன் தான் பெரிய ஆள். அமெரிக்காவில் வச்சிருக்கு 6000 பக்கமாக வச்சிருக்கு, ரஷ்யா 9000 பக்கமாக வச்சிருக்கு. அதான் சொல்லணும், இவங்கெல்லாம் வேற பக்கம் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்க வேற மாதிரி போயிட்டாங்க. இவன் லெவலில் போய் போய் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இது மாதிரி இவங்க பவர்ஃபுல்லாக வந்து நிற்கிறாங்க. இந்த ஆர்டிக் பிரச்சனை ஒன்று, பொருளாதாரம் இவங்க உலக வங்கியிலேருந்து வெளியே இருந்து இவ்வளோ பெரிய பொருளாதாரம் பில்ட் பண்ணிட்டாங்க. இப்போ என்னங்கிறாங்க, எங்கள் கூட சேர வர்றவங்க தாராளமாக வரலாம், நீங்கள் எதுக்குங்க அமெரிக்காவை சார்ந்திருக்கீங்க, நாங்களே பெரிய ஆளுங்க, உங்களுக்கு என்ன பெட்ரோலா தேவை, பெட்ரோல் நான் தரேங்கிறேன். இப்போ இந்த ஆர்டிக் மேலே இருக்குல்ல, அங்கேயும் பெட்ரோல் இருக்கு. அமெரிக்கா என்னம்மா, அரபு நாடுகள் என் சார்பாக உங்களுக்கு பெட்ரோல் கொடுக்காதும்மா. அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுறான், இவன் பெட்ரோல் கொடுக்கலன்னு நான் தர்றேன். யாரு? ரஷ்யா என்னங்கிறான், நான் பெட்ரோல் தரேன், இங்கேயே பெட்ரோல் வந்துருச்சுங்கிறான். இப்படி இப்படி ஒரு இஷ்யூ ஆனதுனால இப்போ என்ன ஆச்சு, உலகம் மறுபடியும் 100 வருடங்களுக்கு பிறகு ரெண்டு எதிர் எதிர் சக்தியா நிக்குது. இது வந்து போர்ல கொண்டு போய் முடியும். இந்த போர் மிடில் ஈஸ்ட்ல மையமா வச்சும் முடியும். இந்த போர் இனி எப்படி போர் பயன்படுத்தப்படும்? சாதாரண ஆயுதங்கள் பயன்படுத்தப்படாது, அணு ஆயுதங்கள் பயன்படுத்தப்படும். அப்ப இதுல வந்து எந்த அளவுக்கு ஆயிப்போச்சுன்னா, இப்பயே ரஷ்யா வந்துட்டு உக்ரைன்ல இருந்து ஒரு ஏவுகணை அடிச்சாங்க. இவெல்லாம் அடிக்கும் போது ரஷ்யா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தான், அடுத்த தடவை நீங்க ஒரு சும்மா ஏதோ ஒரு சாதாரணமா ஒரு கல்லு விட்டீங்கன்னா கூட நான் திருப்பி அடிக்கிறது அணு ஆயுத ஏவுகணை பேலிஸ்டிக் மிசைல் அனுப்பிடுவேன்ட்டான். அவன் என்ன சொல்லிட்டான், நான் சாதா மிசைல்லாம் அனுப்ப மாட்டேன்ப்பா, நீ சாதா மிசைல் அடிப்ப, நீ வந்து வெறும் வெடி மருந்து அனுப்புவ, நான் அனுப்புறது ரிட்டர்ன் அனுப்புறது என்ன அனுப்புவேன், பேலிஸ்டிக் மிசைல் அனுப்புவேன்ட்டான். பேலிஸ்டிக் மிசைல்னா அதுதான் அணு ஆயுதத்தை வந்துடுறது, அது போட்டதுன்னா அவ்வளவுதான். அப்போ ஒரு இவங்க இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இப்போ அதுக்காக தான் இப்போ கூப்பிட்டு ரஷ்யா கூட புட்டின் கூட கூப்பிட்டு சண்டை பேச்சுவார்த்தை, என்ன நடந்தாலும் நாம ரெண்டு பேரும் சண்டை போடக்கூடாது சொல்றான். யாரு? பைடன். நம்ம ரெண்டு பேரும் சண்டையே போடக்கூடாது அப்படின்னா. இப்போ இந்த பேச்சுவார்த்தை நடந்தது. அந்த பேச்சுவார்த்தையில கூட எப்படி ரெண்டு அதிபர்களும் சேர்த்து அது கை குலுக்குவாங்க தெரியுமா, இப்படி குலுக்கிட்டே இருப்பாங்க ரொம்ப நேரம் மீடியாவுக்கு குலுக்கிட்டு அப்புறம் இவன் ஒரு மைக் வச்சுக்குவான், இவன் ஒரு மைக் வச்சுக்குவான், ரெண்டு பேரும் கூட்டறிக்கை கொடுப்பான். இந்த சந்திப்புக்கே என்ன சொல்லிட்டான், கூட்டறிக்கை கிடையாதுன்ட்டான் முதல்லயே.
யார் சொல்லிட்டாங்க, நானும் இவங்க கூடலாம் பேச மாட்டாங்க அப்படின்ட்டான், இவங்க கூடலாம் நான் பேச மாட்டேங்க அப்படின்னு. ஆனால் ரெண்டு பேரும் சந்திப்பு நடந்துச்சு. சந்திப்பு நடந்ததுக்கப்புறம் புட்டின்னு சொல்லிட்டான், மீடியா வந்து புகழ்ந்து தள்ளுற அளவுக்கெல்லாம் இந்த ஜோ பைடன் வர்த்து கிடையாதுன்ட்டான். மீடியா காட்டுற அளவுக்கு இவன் வீரம் கிடையாது அப்படின்ட்டான். இவங்க கூட நடந்த பேச்சுவார்த்தையெல்லாம் நல்ல விதமாக நடக்கல அப்படின்ட்டான். அப்போ இவங்க அவங்களுடைய ஸ்டாண்ட்லேயே இருக்கிறாங்க. இப்போ எதை இழுத்து விடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சண்டை. அதான் சொன்னல, சைபர் அட்டாக் நடந்தா கூட அட்டாக்காக கருதப்படும்னு ஒரு கண்டிஷன் இப்போ என்ன பண்ணிட்டான் அமெரிக்கா வந்து நேட்டோவில் புதிய ஒரு பிரிவை சேர்த்துட்டான். அப்போ சைபர் அட்டாக் நடந்துச்சுன்னா பழி போடுறது ஈஸி இல்லை, புரியுதா இல்லையா? கண்ணுக்கு முன்னாடி இந்த பிளைன் வந்து அடிக்கும் போது அது எப்படா பிளைனை வந்து அடிச்சு அப்படின்னு டெக்னிக்கலாக நம்ம இது பண்ணிடுவோம். என் கம்ப்யூட்டர் 4 கம்ப்யூட்டரில் இவன் சாஃப்ட்வேர் அமைச்சு நாசம் பண்ணிட்டான் அப்படின்னா என்ன அர்த்தம்? என் பேங்கிங் சிஸ்டம் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஃபுல்லாக பேங்கிங் சிஸ்டம் எதில் இருக்கு? ஒரு நாள் சைபர் ஜாம் ஆயிடுச்சுன்னா என்ன நடக்கும்? உலகமே ஸ்தம்பிச்சு போயிடும். அப்போ மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சி எதில் ஏற்படும்? சைபர் அட்டாக்ல ஏற்படும். இப்போ சைபர் அட்டாக்ல இன்னும் என்ன பண்ண முடியும்? புருடா ஓட முடியும். தஜ்ஜாலுடைய கான்செப்ட் என்ன? பொய்களை பேசுவான். அதுலயும் வந்து சைபர் அட்டாக்ல இன்னொரு பகுதி இருக்கு. என்ன அப்படின்னா, வானத்துல 200 கிலோமீட்டர் இருக்கு. வானத்துல இப்படி 200 கிலோமீட்டர் டு 500 கிலோமீட்டர் வரைக்கும் ஒரு லேயர் இருக்கு. அந்த லேயருக்கு பேர் ஆர்பிட். அது தாண்டி ஒரு லேயர் இருக்கு, அதுதான் பூமியுடைய லேயர், பூமியுடைய வான்பரப்பு. ஓகேவா? 500 கிலோமீட்டர் தாண்டினதுக்கு அப்புறம் பூமியுடைய வான்பரப்பு. அந்த இடத்துல தான் 9000 சேட்டலைட் சுத்திட்டு இருக்குது. அந்த சேட்டலைட் தான் நம்ம பேங்க்குடைய சிஸ்டமு, மொபைல் ஃபோனுடைய நெட்வொர்க்கு. புரியுதா இல்லையா? அப்போ அந்த சேட்டலைட் ஒன்று இடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபோன் மெசேஜ் போகாது. இன்னொரு சேட்டலைட் இடிச்சிட்டிங்கன்னா ஃபேஸ்புக் வேலை செய்யாது. இன்னொரு சேட்டலைட் இடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஏதோ ஒரு ஆப்பு வேலை செய்யாது. நீங்கள் ஏதோ ஒரு சேட்டலைட் இடிச்சிட்டிங்கன்னா உங்கள் பேங்க்குடைய கூகுள் பே வேலை செய்யாது. புரியுதா இல்லையா? அப்போ இங்கே வந்து எவ்வளோ சேட்டலைட் இருக்கு? 9000 சேட்டலைட் இருக்கு. இங்கே தான் இவங்க கொண்டு போய் ராணுவத்தை அங்கே நிப்பாட்டிட்டு இருக்கிறாங்க. அங்கே தான் ஆயுதங்கள்லாம் செட் பண்ணி நிப்பாட்டிட்டு இருக்காங்க. கேட்கறது என்ன, சொல்றது இங்க கீழே மக்கள்கிட்ட சொல்லிட்டு போறது என்ன, உங்க வாழ்க்கிறதுக்கு அங்கே ஏதாவது இருக்கான்னு நாங்கள் பார்த்துட்டு வரோம்னு போறது. காரணம் அது கிடையாது. அது சொன்னாதானே இவன் காசு தருவான். ராக்கெட் அனுப்பு, போ போ போ, அடுத்து அனுப்பு, அடுத்து அனுப்புன்ட்டு அனுப்புவான். அதை சொல்லி அங்கே போறாங்க. அங்கே என்ன பண்ணிட்டாங்க, மிகப்பெரிய சூப்பர் சானிக் மிசைல்கள், யாஜூஜ் மாஜூஜுடைய யுத்தம் இருக்குல்ல, அதுக்குண்டான பிளாட்ஃபார்ம் செட் பண்ணிட்டாங்க. அதோடைய கண்டிஷன் இப்போ ஆட் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த கண்டிஷன் படி என்னைக்காவது ஏதாவது ஒரு சேட்டலைட் அங்கே தட்டிட்டாங்கன்னு எவனோ இவனே தட்டினாலும் ஆச்சு, தட்டிட்டு பழி போடுறதுதான் இவங்களுடைய பழக்கம். காலாங்காலமாக இவங்க குல வழக்கமே அதுதான். இவங்களே செஞ்சுக்கிட்டு இவன் செஞ்சிட்டான்னு போடுவாங்க. இப்படி நடக்கும்போது இவங்க விரும்பாமலே இந்த ஒப்பந்தங்கள் இருக்கும் போதே ஒருத்தர் ஒருத்தர் போர் நடந்துரும். ஒருத்தன் எவனாவது ஒரு ஒரு மிசைல் போட்டுட்டான்னு வச்சுங்க, அதுக்கப்புறம் நியாயம் தர்மம்லாம் எவனும் பார்க்க மாட்டான். இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னா, பெரிய நாடுகள் மோதி கூடாதுன்னு விரும்புறாங்க இவங்க. யாரு? அமெரிக்கா. இங்க பாருப்பா, நான் ஈரான் அடிக்கிறேன், நீ சைடில் நின்று வேடிக்கை பாரு. சைனா நீயும் வந்துடாத, நீயும் வந்துடாதங்கிற. இவங்க ரெண்டு பேரும் இப்போ அடங்க மாட்டேங்கிறாங்க. யாரு? ரஷ்யாவும் சைனாவும் அடங்க மாட்டேங்கிறாங்க. இப்போ இது ஒரு பக்கம் பிரச்சனை மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த ஜோ பைடனுடைய இந்த பீரியட்ல சைனாவை இவன் முடிச்சு கட்டிட்டு தான் வேற வழி பார்ப்பான். யாரு? Joe Biden. அப்ப அந்த காலகட்டத்துக்குள்ள, அந்த 4 வருடத்துக்குள்ள, இப்ப இவனுக்கு வயசும் அதிகம், அடுத்த அதிபராக ஆகிற வரைக்கும் அது கேரண்டியா சொல்ல முடியாது, எப்போ வேணாலும் சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப எட்ஜில் வந்துட்டான் இவன்லாம். ப்ரொஃபஷனல் ஜைனிஸ்ட் இவன்லாம், அதாவது என்ன சொல்ற, ப்ரோ ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஜைனிஸ்ட் இவன்லாம். அப்ப அந்த அடிப்படையில் இப்படி உலகம் வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் நோக்கி போயிட்டு இருக்கு. இப்போ சூர
அடிப்படையில் எடுத்தீங்க. இப்ப இது இவங்க ரெண்டு பேரும் இடிச்சுக்கிட்டாங்கன்னா என்ன ஆயிரும்? இந்த சிஸ்டம் வெற்றிடம் உருவாயிரும்.
இவங்களுடைய அனிச்சாட்டியம் ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கு. உச்சகட்டத்தில் இவங்க இருக்கிறாங்க. கடவுளை பார்த்து சேலஞ்ச் பண்றாங்க. இன்னும் ஒரு இந்த 2011 கூட இவங்க பண்ணாங்க பாருங்க. இந்த சுவிட்சர்லாண்டில் ஒரு இது தோண்டினாங்க, சுரங்கம் தெரியுமில்ல. 2011-13 வாக்கில் சுவிட்சர்லாண்டில் ஒரு இது தோண்டி இந்த பெருவெடிப்பு கொள்கை எப்படி நடந்துச்சுன்னு நாங்கள் கண்டுபிடிக்க போறோம்னு சொல்லி பலாயிரம் கோடி ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க, தெரியுமில்ல இல்லையா? சுவிட்சர்லாண்ட்லேருந்து ஜெர்மனி வரைக்கும் ஒரு சுரங்கத்தை தோண்டி அங்கே அணு வெடிப்பு ஒன்று உருவாக்கி இந்த உலகத்துடைய முதல் படைப்பு எப்படி தொடங்கியது அப்படிங்கிறத நாங்கள் கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வு பண்ணாங்க. அந்த ஆய்வு எதுக்கு திரும்ப பண்ணிக்கிறானுங்க? அல்லாஹ் எப்படி படைக்கிறான்னு இவங்க ஆய்வு பண்றாங்களாம். ஆய்வு பண்ணி அதை கண்டுபிடிச்சிட்டா நாமளே படைச்சிக்கலாம்ல. இப்போ அந்த உயிர் எங்கேருந்து பிரியுதுன்னு பார்க்கறானுங்க. அது எப்படி உருவாக்கணும்னு கண்டுபிடிச்சிட்டா அந்த உயிர் போகாம பார்த்துக்கிட்டு 1000 வருஷம் வாழ வைக்க போறானுங்களாம். குரான்ல எல்லாம் சொல்றாங்களே, இவங்க 1000 வருஷம் வாழணும்னு ஆசைப்படுறாங்கன்ட்டு. அதுக்கான ஆராய்ச்சியம் அது. அது ஒரு ஆராய்ச்சி. இன்னொரு வேலையும் இவனுக்கு பண்ணியிருக்கிறானு. அது இன்னொரு ஆலிம் ஒருத்தர் சொன்னார் பயான்ல, என்ன அப்படின்னா, வானத்துக்கு ஒரு நியூக்ளியர் வெப்பன் ஒன்று தயார் பண்ணி வச்சிருக்காங்களா வானத்துல. என்ன அப்படின்னா, அந்த இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் இந்த பிளாக் ஹோல்லாம் அழியுது இல்ல, அதை நோக்கி ஒன்று அமுச்சு விட்டுறது அணு ஆயுதம் ஒன்று. அங்க படைப்பாளன்னு ஒருத்தர் இருந்தா செத்துருட்டோம் அப்படின்ட்டு. தப்பி தவறி அங்க ஒரு சக்தி இருக்குது அப்படின்னா, இந்த பக்கம் தானே வருது, அங்க இருந்தாலும் எல்லாம் வந்துட்டு இருக்கு, அதை நோக்கி அனுப்பிச்சு விட்டுறலாம். எல்லாம் சொல்றான்ல, பூமியில் இருக்கிறவங்க நாங்க ஜெயிச்சிட்டோம், வானத்தில் இருக்கிறவனுக்கு ஒரு அம்பு விடுவான், வாங்க வானத்தில் இருக்கிறவங்களை கொல்லலாம் அப்படின்ட்டு. கடைசியாக அது முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாம் அவங்க ரத்தம் தேய்ச்சி அனுப்புவான்ட்டு. அது வேணா காட்டு மாட்டிருக்கு, டார்கெட்டு டெஸ்ட்ராய்டு, அல்லாஹ் செத்துட்டான் அப்படின்ட்டு. அதை அல்லாஹ் அவங்களுக்கு எந்த அளவுக்கு கொழுப்பு வந்துருச்சு பாருங்க. அல்லாஹ் இல்லைன்னு சொல்றது போய் நீ எப்படி படைக்கிற காமி ஏன் நாங்களே எங்களை படைச்சிக்க போறோம் அப்படிங்கிறது. எங்க நீ அங்க இருக்கியா தப்பித்து அவங்க நினைக்கிறானுங்க. என்ன, இந்த உலகம் வந்து தன்னால உருவாகல, ஒருத்தன் செஞ்சுதான் இருக்கான், அவனை போட்டுட்டா இந்த உலகத்தை நாம கையில வச்சுக்கலாம். எப்படி இது இயங்குறது? மேக்னெட்டிக் வச்சு. அதான் அவன் என்ன சொல்றான், இது டெக்னிக்கலை வச்சு தான் டிஃபைன் பண்றான். மழை ஏன் பெய்கிறது? காற்று வந்து இதாக மாறி என்னது இந்த வெப்ப அலைகளாக மாறி மழை பெய்ய வச்சிருது. சூரியன் சந்திரன் எப்படி இருக்கு, இதெல்லாம் மேக்னெட்டிக் வேவ். நல்லா இல்லைன்னா இந்த மேக்னெட்டிக் வேவ் இருக்குமா? அவன் தான் இயக்கிட்டு இருக்கிறாங்கிறது கிடையாது. அவனை போட்டுட்டு இதெல்லாம் அப்படியே இயங்குமா, இந்த வானம் பூமியெல்லாம் அப்படியே இயங்குமா. அதை மீறி ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அவன் ஹேண்டில் பண்ணிக்குவான். இவன் தான் ரப் ஆயிட்டான்ல. அப்போ அந்த அளவுக்கு இவங்களுடைய கிறுக்குத்தனம் போகுது. அல்லாஹ் இவங்களுக்கு அடி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்துருச்சு. அதுக்கு உண்டான சில நிகழ்வுகளும் நடந்துட்டு இருக்கு வேகமா. இப்போ பாருங்க, இப்போ ஈரான்ல ஒரு நேற்று ஒருத்தர் ஜெயிச்சிட்டாரு. இப்போ புது அதிபர் ஒருத்தர் ஜெயிச்சிரு. அவர் வந்து நல்ல ஆளு, அவர் சூப்பரான ஆளு. அவர் எப்பயுமே அங்கே வந்து ரஹபர் தனி, அதிபர் தனியாக இருப்பாங்க. புரியுதா இல்லையா? வழிகாட்டி இந்த இமாமுன்னு சொல்லிட்டு அவர் தனியாக இருப்பாங்க. அதான் அந்த ஆயத்துல்லா ஹுமைனி இருந்தார், அதுக்கப்புறம் ஹாமினை அப்படின்னு அவர் இருந்தார். அவங்க தனியாக இருப்பாங்க. பிரதமர், பிரசிடென்ட் இவங்கெல்லாம் தனியாக இருப்பாங்க. இவர் வந்து ரஹபரும் கூட பிரதமரும் கூட அதிபரும் கூட. இவர் வந்து ரொம்ப பிரில்லியன்ட்டு, ரொம்ப டேலண்டான ஆள், ப்ளஸ் நல்ல நாலேஜ் இவருக்கு. அதுதான் இம்ரான் ஹுசேன் கூட சொல்லுவார், ஃபாரின் பாலிசி ஈரான் தான் இருக்கிறதே சிறந்தது அப்படின்னு. அவங்ககிட்ட அணு ஆயுதம் இல்லை, ஆனாலும் நினைச்சா 10 நாளில் தயாரிக்கக்கூடிய அளவுக்கு, 5 நாள் ஒரு வாரத்தில் தயாரிக்கக்கூடிய அளவுக்கு எல்லாம். பிரியாணி இல்லை, ஆனால் வெங்காயம் எல்லாம் நறுக்கி வச்சிருக்கான். போர் வந்ததுக்கு அப்புறம் கூட அவனால் தயாரிக்க முடியுமா? ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா கூட அவனால் தயாரிக்க முடியுமா? ஆனால் இப்போ தயாரிச்சுட்டா என்ன பண்ணுவான்? லிஸ்ட்ல வந்துருவான், இவன் தயாரிச்சுட்டான் தயாரிச்சுட்டாம்மா. இப்போ நீங்கள் அமெரிக்கா பண்ணுற அட்டூழியங்கள் ரொம்பன்னு வச்சுங்க, உலகமே கையெழுத்து போடணும். எதில்? அணு ஆயுதம் தயாரிக்கக்கூடாது, ஆயுதம் வந்து உற்பத்தி பண்ணக்கூடாதுன்ட்டு. ஆனால் இவன் கையெழுத்து போடுவானா? மாட்டான். அப்போ இந்த அநியாயம் எல்லாம் எல்லாம் பார்த்துட்டு இருப்பான், சும்மா விட்டுருவானுங்கிற. அல்லாவுடைய அல்லாஹ் என்ன நினைச்சிட்டு, அல்லாஹ் இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க, இந்த டெக்னாலஜிக்கல் இதெல்லாம் பார்த்துட்டு எல்லாம் சிரிச்சிட்டு இருப்பான். அட கோமாளி பயலுகளா, யாருக்கிட்டடா மோதுறீங்கன்னு அல்லாவோட அந்த சண்டை போடுற அந்த குணம் இவங்களுக்கு இருக்குல்ல. அல்லாஹ் இதுக்கு சரியான பாடத்தை அல்லாஹ் புகட்டுவான். அதுக்குண்டான சூழ்நிலை வந்துருச்சு. இன்னும் பாருங்க, நமக்கும் தாவா பண்ற சூழ்நிலை எல்லாம் முடக்கப்பட்டுருச்சா? அப்போ தாவா நின்னுச்சுன்னா அசாப் வந்துரும்னு ஹதீஸ் இருக்கா? புரியுதா இல்லையா? அந்த பிரச்சாரம் நின்னுச்சுன்னா, பிரச்சாரம் பண்ற வரைக்கும் அல்லாஹ் வந்து அந்த கூட்டத்தை வந்து விட்டு வைப்பான். இந்த நன்மையவே தீமை தடுக்கிறது நின்றுச்சு அப்படின்னா அல்லாஹ் அழிச்சிருவான்ட்டு. அப்போ நீங்க தாவா பண்றவங்களையும் முடக்கி விட்டுருங்க. உலகம் பூரா இங்க சூழ்நிலை கிடையாது. உலக சைனால தாவா பண்ண முடியுமா? அமெரிக்கால தாவா பண்ண முடியுமா? இங்க இங்கிலாந்துல தாவா பண்றாங்க. இங்கிலாந்துல சொல்றாங்களே இஸ்லாம் வேகமா வளருதுன்ட்டு. என்ன இஸ்லாம் வளருது தெரியுமா? துறவர இஸ்லாம் தான், சூஃபி இஸ்லாம் தான் வளரும். ஜும்மா பயான்ல அங்க கன் அங்கே துப்பாக்கி வச்சுட்டு நின்றுருப்பான். யாரு? போலீஸ். இங்க இமாமை காட்டுவாங்க. இமாம் யாரை பார்த்து பேசுறாருங்கிறத காட்ட மாட்டாங்க. இமாமுக்கு மூஞ்சிக்கு நேரா அங்க போலீஸ்காரன் நின்றுருப்பான்.
பேசுனாங்கன்னா தூக்கிடுவாங்க உடனே, வாங்க இமாம்ஜி அப்படின்னு. யுரீதூனல் யூத்ஃபி நூருல்லா, இந்த வசனமா வாங்க அப்படின்னு. அல்லாஹ் அல்லாஹ் வேது பேசுங்க, தொழுகையின் பக்கம் அல்லாஹ் தொழுகை நிலைநாடு, இது பேசு, இன்னொரு 4 வசனம் சேர்த்து பேசு, நோன்பு பேசு அப்படின்னா என்ன இது பேசுற? தன்னுடைய மார்க்கத்தை மேலோங்குவதற்காக வந்துரு, கீழே இறங்கிரு. தௌபா எடுத்தீங்களா? சூர தௌபாவா 9 அத்தியாயம் எடுத்துட்டீங்களா? உட்காருங்கன்றோம். அப்போ பகரா எடுத்தீங்களா? உட்காருன்றோம். அதுக்குன்னு சில வசனங்கள் இருக்குது, அதுதான் பயான். இங்கே மக்காலையும் அதுதான், தாவா பண்ண முடியாது, மிம்பரில் பேச முடியாது, ஜெர்மனிலையும் பேச முடியாது, அமெரிக்காலையும் பேச முடியாது, பிரிட்டன்லையும் பேச முடியாது, எல்லா நாட்டிலையுமே பேச முடியாது. தாவா நின்றுச்சு. உண்டான எல்லா சூழ்நிலைகளும் இந்த எண்டை நோக்கி போயிட்டு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அது அடுத்த வரக்கூடிய அந்த வாரத்தில் அந்த குகைவாசிகள் சம்பந்தமாக, குகைவாசிகள் வரலாறுல நாம் எங்கே ஃபிட் ஆகிறோம்? இந்தியா வருது, இந்தியா தான் அது. இன்னும் சொல்ல போனால் இந்தியா தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக அதில் வருது. குகை தான் இந்தியா, குகைவாசிகள் தான் இந்தியா. இப்போ குகைவாசிகளில் நம்ம எங்கே ஃபிட் ஆகிறோங்கிறது இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த இதில் பார்ப்போம். வாக்கிர் தவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.